வாட்ஸ்அப் சில பழைய மொபைல்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதியில் வேலை செய்வதை நிறுத்தும் காண ஆதரவை இழக்கும் மொபைல்கள் சாம்சங் கலாக்சி ஏஸ் பிளாஸ் கலாக்சி கோட் கலாக்சி எக்ஸ்பிரஸ் இரண்டு கலாக்சி கிராண்ட் கலாக்சி நோட் மூன்று ஏன் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து எல்டிஇ கலாக்சி நோட் மூன்று நியோ எல்டிஇ கலாக்சி எஸ் பத்தொன்பதாயிரத்து ஐநூறு கலாக்சி எஸ் மூன்று மினிவே கேலாக்சி ஐ ஒன்பது ஒன்று ஆக்டிவ் கேலாக்சி எஸ் நான்கு ஒன்று எஸ் நான்கு மினி ஐ ஒன்பது ஒன்று ஒன்பது இரண்டு டூஸ் கேலாக்சி எஸ் நான்கு மினி ஐ ஒன்பது ஒன்று ஒன்பது ஐந்து எல் டிஇ கலாக்சி எஸ் நான்கு ஜும் ஆப்பிள் ஐபோன் ஐந்து ஐபோன் ஐந்து சி ஐபோன் ஆறு ஐபோன் ஆறு எஸ் பிளஸ் ஐபோன் ஆறு எஸ் ஐபோன் சே எல்ஜி ஆப்டிமஸ் நான்கு எக்ஸ் எசிஎட் எட்டு எம் ஆப்டிமஸ் ஜி ஆப்டிமஸ் ஜி ப்ரோ ஆப்டிமஸ் ஏழு லெனோவா லெனோவோ நாற்பத்தாறு ஆயிரத்து அறுநூறு லெனோவோ எட்டை டி லெனவோ பி ஏழு பூஜ்ஜியம் ஏசெட்டு ஒன்பது பூஜ்ஜியம் இவை கூகுள் மற்றும் ஆப்பிள் இயங்குதளங்களின் பழைய பதிப்புகளைக் கொண்ட சாதனங்கள் ஆகும் மேலும் புதிய வன்பொருள் மற்றும் புதுப்பிக்கப்பட்டு மென்பொருளில் கவனம் செலுத்துவதற்கான ஆதரவை கைவிட வாட்ஸ்அப் முடிவு செய்துள்ளது